உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறியோட ரெடியா அடுத்த வகுப்புக்கு தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அடுத்து ஒரு டூல் பார்க்க போறோம். அதனால கையில ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்கேல் தேவையில்லை, நேரா கோடு போட வராதுங்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்கேல் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட். அப்படி என்ன சார் பண்ண போறோம்? ஒரு கூட்டல் சிம்பல், ஒரு சிலுவை, எப்படி வேணா உங்க உங்களுக்கு புரியுற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கிராஸ், சரிங்களா? ஸோ ஒரு நான்கு பக்கம் போகிற கோடுகளை நீங்க வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு இது செய்யும் பொழுது ஈஸியா இருக்கும். இப்ப இந்த நடு புள்ளியிலிருந்து மேல் நோக்கி செல்கிற கோடு, சரிங்களா? இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு நான்கு வழி பாதை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபோர் வே ரோடுனா எப்படி புரிஞ்சுக்க கூடாதுங்க, ஒரு போக ரெண்டு வர ரெண்டு அந்த மாதிரி நாலு வழி இல்ல. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட் அப்படி நான்கு விதமான திசைகள்ல திரும்பக்கூடிய ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். ஸோ ரோடு நாலு பக்கமும் திரும்பி போகுது, சரிங்களா? ஸோ இப்போ அந்த ஜங்ஷன் பாயிண்ட்ல நீங்க நிக்கிறீங்கன்னு யோசிச்சுக்கோங்க. இதுல இந்த மேல் நோக்கி போகிற கோடு, நார்த்ல நார்த் சைடு போகிற அந்த கோடு, சரிங்களா? அந்த பாதை ஒரு என்ஹெச், வட வடன்னு அப்படியே ரொம்ப அப்படியே மேடு பள்ளம் இல்லாம அழகான தார் ரோடு இருக்குமா இல்லைங்களா? அது மாதிரியான ஒரு தேசிய நெடுஞ்சாலை பாதை. கீழே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த பாதை என்ன அப்படின்னா, கீழ் நோக்கி செல்கிற பாதை வந்துட்டு அது ஒரு ஸ்டேட் ஹைவேஸ், நம்ம லோக்கல் ரோடு. அதாவது என்னங்க, தார் ரோடா தான் இருக்கும், இருந்தாலும் அங்கே இங்கே மேடு பள்ளம், ஸ்பீட் பிரேக்கர், சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். இப்ப ரைட் சைடு போகுது இல்லைங்களா, அந்த பாதை என்ன பாதை அப்படின்னா ஒரு மண் ரோடு. கிராமங்கள் எல்லாம் போனீங்கன்னா தார் ரோடே இருக்காது, மண் ரோடு தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு பாதை. நீங்க அப்படியே லெப்ட் சைடு போட்டிருக்கக்கூடிய அந்த கோடு, அந்த பாதை புல்வெளிகளுக்கு இடையிலான ஒரு பாதை. இப்ப இப்படி நான்கு பாதைகள் இருக்கு. இப்ப உங்களுக்கான கேள்வி, அதுதான் டூல். நீங்கள் இந்த நான்கு பாதைகளில் எந்த பாதையில் செல்ல விரும்புவீர்கள் அப்படின்னு புரியும். இந்த கேள்வியா நேர்ல கேட்டிருந்தோம்னா உடனே பதில் வாங்கிடுவோம். ஏன்னா சில பேருக்கு வந்து அப்படியே வளவளன்னு இருக்கிற ரோட்ல போகணும்னு ஆசையா இருக்கும். சில பேருக்கு புல்வெளி புல்வெளி தண்ணியில் பனித்துளி பனித்துளி அப்படின்னு சொல்லி இயற்கையை ரசிச்சுட்டே போலாம்னு தோணும். சில பேருக்கு எப்பயும் லோக்கல்ல போற ரோடு தானேங்க அதனால அப்படின்னு தோணலாம் இல்லையா? சோ இது ஒவ்வொருத்தருடைய ஆப்ஷன். ஆனா உங்களுக்கு எந்த பாதையில் போக விருப்பம்னு முதல்ல ஒரு பாதையை தெரிவு செய்யுங்க. அதற்கு பிறகுதான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு போய் சேரும்.
பண்ணிட்டீங்களா? குட். இப்ப யோசிச்சு பாருங்க, நான் நான்கு வழி பாதைன்னு தெளிவா சொல்லிட்டேன். எல்லாரும் ஏதோ ஒரு பாதையை தேர்வு பண்ணிருப்பீங்க. ஆனா என்ன யோசிக்கவே இல்லை, நான் எந்த பக்கம் போகணும்னு யாரும் கேட்கவே இல்லை. இப்ப உதாரணமா நான் புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நான் வடக்கு நோக்கி தான் செல்லணும். புதுக்கோட்டையிலிருந்து கன்னியாகுமரிக்கு போகணும்னா நான் தெற்கு நோக்கி தான் போகணும். இப்ப நான் எங்க இருக்கிறேனோ, நான் எங்கே போக வேண்டுமோ அதை பொறுத்துதான் பாதை முடிவாகுமே தவிர எனக்கு எந்த பாதை பிடிச்சிருக்கோ அதுல எல்லாம் போக கூடாது. இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ஸ்டேட் ரோடுல போகணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நான் போக வேண்டியது மெட்ராஸ்ன்னு வச்சுக்கோங்க. நான் வடக்கு நோக்கி தானே போகணும். அதை விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு தெற்கு நோக்கி ஸ்டேட் ரோடு போகுதுங்கிற போனேன்னா கடல்ல போய் விழுந்து சாக வேண்டியதுதான். நான் என்னைக்கு மெட்ராஸ் போய் சேர்றது? அப்ப என்னங்க நம்ம தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா, நமக்கு பிடித்த பாதை எதுன்னு தாங்க எல்லாரும் யோசிக்கிறோம். அப்படி யோசிக்க கூடாதுங்க. எங்க போகணும்னு முடிவு பண்ணுங்க. அந்த இடத்திற்கு எந்த பாதை அழைத்து செல்லுமோ அந்த பாதை கடினமானதாக இருந்தாலும் வளவளப்பானதாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் விளையாட்டு கிடையாது, அந்த பாதையில தான் போயாகணும். ஏன் சார்? அந்த பாதை தான் உங்களை நீங்க நினைச்ச இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகுங்க. அப்ப முதல்ல இலக்க முடிவு பண்ணுங்க. அதற்கு பிறகு என்னங்க பண்ணலாம், எந்த பாதைன்னெல்லாம் யோசிக்கலாம். தப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், முதல்ல பாதையை முடிவு பண்றோம், அப்புறமா தான் இலக்கை கொண்டு போய் வச்சு கஷ்டப்படுறோம். இது வந்து நாங்க இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பசங்கள்ட்ட, டென்த் படிக்கிற பசங்கள்ட்ட நிறைய பாக்குறோம். ஈவன் தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்களுக்கு கூட தெரியல, அடுத்து என்ன செய்ய போறீங்க, நீங்க என்னவாக விரும்புறீங்க, இது ஆகி என்ன செய்ய போறீங்க அப்படிலாம் கேள்வி கேட்டா பதில் இல்லை. முதல்ல இதை முடிப்போம், நான் அடுத்து இதை பண்ண போறேங்கிறாங்க. அதை செஞ்சதுக்கு அப்புறம் தெரியல. அப்படி இருக்கக்கூடாதுங்க. இன்னும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி சொல்றேனே உங்களுக்கு. இப்ப நம்ம ஒரு பக்கத்துல நீங்க இருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர் எடுத்துக்கோங்க. கோவிச்சுக்காதீங்க, நான் நான் இருக்கிற ஊர்ல இருந்தானே உதாரணம் சொல்ல முடியும், அதனால சொல்றேன். இப்ப நான் புதுக்கோட்டையிலிருந்து திருச்சிக்கு போகணும் அப்படின்னு சொன்னா எனக்கு எவ்வளவு வசதி இருந்தாலும் சரி, நான் கப்பல்ல போகவே முடியாது. ஏன்டா திருச்சியிலையும் கடல் இல்லை, புதுக்கோட்டையிலையும் கடல் இல்லை, நான் எப்படி பாஸ் கடல்ல இல்லாம கப்பல்ல போறது? இப்ப வசதி இருக்கு, பெரிய லாடு லபக்தாஸ் நானு, ஒண்ணும் பண்ண முடியாது. சைக்கிள்ல போகலாம், வண்டியில போகலாம், கார்ல போகலாம், பஸ்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், ஐயா நடந்தே போகலாம். ஆனா என்னங்க பண்ண முடியாது, பிளைட்ல போக முடியாது. ஏன்? புதுக்கோட்டையில ஏர்போர்ட் கிடையாது.
கப்பல்ல போக முடியாது, தண்ணியே இல்லை, எதுல போறது? அப்ப என்னங்க அர்த்தம்? நான் எங்க போகணுங்கிறத பொறுத்துதான் இது முடிவாகுது. இதே நான் அமெரிக்கா போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, சைக்கிள்ல நடந்தெல்லாம் போக முடியாது, பஸ் எல்லாம் விடல, நடுப்புற கடல் வேற இருக்கு. அப்ப ரெண்டே வாய்ப்பு தான். ஒண்ணு, நான் என்னங்க செஞ்சாகணும், பிளைட்ல போகணும், இல்லைன்னா கப்பல்ல போகணும். ரெண்டே சான்ஸ் தான். அப்ப இதை புரிந்து கொண்டால்தான் நம்ம வாழ்க்கை என்னங்க செய்ய முடியும். நான் எங்க போகணும்னு முடிவு பண்ணுங்க, அதை பொறுத்து தான் நான் எப்படி போகணும், எதுல போகணும், எந்த பாதையில போகணுங்கிறதெல்லாம் முடிவு பண்ணுங்க. இந்த இலக்கை நீங்கள் சரியாக முடிவு செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இலக்கை அடைவது அல்ல வாழ்க்கை. ஒரு இலக்கை அடைஞ்சிட்டா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறணும்னு எனக்கு இலக்கு, எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிட்டா அங்கிருந்து கீழே குச்சி எடுத்து போயிருவேன், அப்படி அர்த்தம் இல்லைங்க. அதற்கு அடுத்து என்ன செய்யணும்னு யோசிப்பேன். அப்படின்னா சார் இன்னொரு சிகரத்துல எப்படி ஏறுறது, வேற ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய வித்தியாசமான கிளைமேட்ல இருக்கக்கூடிய வேற விதமான இன்னொரு மலை சிகரத்துல எனக்கு ஏறுவதற்கு சரியா இருக்குமா அப்படின்னு பார்ப்பாங்க. இதுதாங்க எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயம். அப்ப இலக்கை அடைஞ்சிட்டாலே வாழ்க்கை முடிஞ்சிடாது. ஆனால் ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அதிலும் கஷ்டமான உயர்ந்த இலக்காக அதை வைத்துக் கொண்டு மொட்டை மாடிக்கு ஏறணுங்கிறதெல்லாம் இலக்கு இல்லை. எவரெஸ்ட் சிகரத்துல ஏறணும்னா தான் இலக்கு. இதையும் புரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? ஏன்னா இலக்கு உயர்வா இருக்கணும். Small aim is a big crime அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லி கொடுக்குறாங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு ஏற்கனவே எங்க பாட்டன் வள்ளுவன் இதையே தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டியது சாதாரணமா வைக்க கூடாது, பெருசாதான் வைக்கணும். இமயமலைக்கு பரங்கி மலையில் ஏறணுமா, இமயமலைக்கு ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவாங்க சினிமா பாட்டுல. அப்படின்னா என்ன சார், நான் பரங்கி மலைங்கிறது மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய ஒரு இடம், சென்ட் தாமஸ் மவுண்ட் அப்படிம்பாங்க. அங்க ஏறணும்னா கூட எதுக்குங்க ஆசைப்படணுமா? இமயமலைக்கு ஆசைப்படணுமா சார்? இமயமலைக்கு எவரெஸ்டுக்கு ஆசைப்பட்டு அது நடந்துச்சா நடக்கலையா அதெல்லாம் நம்ம லைஃப நம்ம முடிவு பண்ண முடியாது. ஆனா எதை முடிவு பண்ணலாம், இந்த இலக்கு உயர்வான இலக்கு அடைவதற்கு கடினமான இலக்கை பிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கிய என்னுடைய பயணத்தை நான் சிறப்பாக வைத்துக் கொண்டேன் என்று சொன்னால் வாழ்க்கை அற்புதமாக அமையும் நண்பர்களே. Life is not a destination, it's a journey, but the journey should cover, should direct towards a destination. ஏன் எந்த திசையில போறது, கண்ட இடத்துல எல்லாம் போக கூடாது. அப்ப நான் என்னங்க பண்ணணும், என்னுடைய இலக்கை ஒண்ணு பிக்ஸ் பண்ணுங்க, அதை நோக்கிய பயணத்தில் வெல்லுங்கள். அதுதான் வாழ்க்கை நண்பர்களே. நன்றி.